நினைவெல்லாம் நீயடா நாங்கள் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருக்கு படம். டைரக்டர் சார் சூப்பராக எடுத்திருக்காரு. ஆதிராஜ் uncle nice.
என்ன படம் பார்த்தீங்கன்னா?
நினைவெல்லாம் நீயடா. உண்மையிலேயே டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நாள் நினைவில் நிற்கும்னு எனக்கு கண்டிப்பாக சொல்ல முடியும். எல்லாம் தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படம். இப்போ சமீபத்தில் வந்திருக்க படங்களை கம்பேர் பண்ணும்போது இது ரத்தம், கேங்ஸ்டர்ஸ் அதெல்லாம் இல்லாமல் ஒரு கவித்துவமான அழகான காதல் கதை.
நினைவெல்லாம் நீயடா மூவி நல்லா இருக்கு. ஸ்கூல் சப்ஜெக்ட்டு, லவ் சீனு வந்து நம்ம ஸ்கூல் படிச்சதை மறுபடியும் ஞாபகப்படுத்துது இந்த படம் நம்மளை. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லாஸ்ட் ட்விஸ்ட் இருக்குது இந்த படத்தில். இதுதான் படம். அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக எப்படி சொல்கிறது, நிற்காம போகுது. அப்படியே அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்ட்டு லைனாக போவோம். நம்மளுக்கு பார்க்க எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு லேக் கூட அடிக்கல படம். நல்லா எடுத்திருக்காரு டேரக்டர். படம் எப்படி சொல்கிறது, ஸ்கூல் லவ் ஆரம்பிச்சு லவ் தான் சீனு, லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் <coughs> ஒரு எடுத்திருக்காரு. பக்காவாக வந்திருக்கு படம். பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
நினைவெல்லாம் நீயடா உண்மையிலேயே படம் சூப்பராக இருக்குது. 5 பாட்டும் பக்காவாக இருக்குது. யாருமே ஏஞ்சி போகலை. எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. 3-4 இடத்துல ட்விஸ்ட்டு செமையாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. கிளைமேக்ஸ் பக்காவாக இருக்குது. நல்ல ஃபீல் இருக்குது. அந்த கிளைமேக்ஸ் தான் படத்துக்கு நமக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் கிளைமேக்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அருமையாக இருக்குது. கண்டிப்பாக படம் மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். இனிமேல் எல்லோரும் வெளியில் போய் சொல்லுவாங்க. கண்டிப்பாக படம் பெரிய வெற்றி பெறும். பெரிய நம்பிக்கை இருக்குது. படம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள்.
இளையராஜா மியூசிக் அப்படின்னா இந்த படத்துக்கான தனி கெத்து இருக்கும்.
கண்டிப்பாக
இளையராஜா மியூசிக் இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
சூப்பராக இருக்குது. 5 பாட்டும் பக்கா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ரெண்டாவது 5 பாட்டும் கரெக்டான இடத்துல வந்திருக்கு. யாருமே ஏஞ்சி போகல. எல்லாருமே ரெஜிஸ்டர் நல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்க. பின்னணி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சொல்ல வேண்டாம். எல்லாம் சோகம் இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா படம்?
கிளைமேக்ஸில் ரெண்டுமே ஃபுல்லாக இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குது.
எந்த இடத்துல வெறுப்படிக்குதா?
இல்லை இல்லை, எங்கேயுமே லேக் ஆகல. ஸ்கிரிப்ட் நல்லா நல்லா இருக்குது. கரெக்டாக இருக்குது. கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம். நான் நினைவெல்லாம் நீயடா மூவி பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது. ஆதிநாதன் சார் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இளையராஜா மியூசிக் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் மாரி ஒரு ஜாம்பவான் எவர் யாரும் இல்லை. எத்தனையோ பேருக்கு தாலாட்டுலேருந்து இது ஒப்பாரிலேருந்து எல்லா இசைக்கும் இந்த காதல் சாங்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கும் அவ்வளோ இனிமையாக அவ்வளோ விஷயமா இருக்குது. கேமரா ஒர்க்லேருந்து ஆக்டர்லேருந்து எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாருங்கள். ஆக்சுவலாக நிறைய பேர் நினச்சிருக்காங்க இளையராஜா சாங்கு சாரோட பார்த்து தான் எல்லாமே வளர்ந்துருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஜென்ரேஷனில் அவரெல்லாம் என்ன பண்ணியிருக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ எல்லாம் யூத்துக்கும் அவர் நல்ல ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் நடித்த நடிகர் எல்லாருமே புதுசாகவும் நடிச்சிருக்காங்க, பழைய ஆட்களும் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
படம் ஓவரால் எப்படி இருக்கு?
படம் ஓவரால் 100% நல்லா இருக்குது.
First half செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்னு இது பண்ணிகிட்டே இருக்குது. லாஸ்ட் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் வந்து புதுசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஜட்ஜ் பண்ண முடியல. பட் அந்த புது ஆர்டிஸ்ட் தான் அதோட கதையே கொண்டு போகிறதுனால சூப்பராகவே இருக்குது.
இதுல 4 ஹீரோயின் நடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இந்த படத்துக்கு உண்மையா 4 ஹீரோயின் தேவையா இல்ல?
இல்லை, இது ஃபுல் அண்ட் ஃபுல் காதல். காலேஜிலேருந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ், காலேஜ்லேருந்து அடுத்து லைஃப், ஃபேமிலி வரைக்கும் இருக்குது. அதனால கண்டிப்பாக இது தேவை தான்.
இந்த ஹீரோ போச்சுல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒருத்தர் வந்து நடிச்சிருப்பாப்ல.
ஆமாம்.
ரெண்டாவது செகண்ட் ஹாஃப் வந்து பிரஜன் நடிச்சிருப்பாப்ல.
ம்.
ரெண்டு பேர்ல யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
ரெண்டு பேருமே நல்லா இருக்குது. புதுசாக பண்ணியிருந்தாலும் அந்த சின்ன புது பையன் வந்து சின்ன வயசு ஸ்கூலு ஸ்டூடெண்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்கான். எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் மாரி நல்லா பண்ணியிருக்கான். அதுதான் எனக்கு ரொம்ப யதார்த்தமாகவும் இருந்தது. ஆக்சுவலாக நிறைய படம் பண்ணியிருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் போச்சு. ஆனால் புதுசாக தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
படத்துக்கு ரேட்டிங் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க?
கண்டிப்பாக.